நீலகிரி மாவட்டம் உதகை தமிழகம் சாலையிலிருந்து ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு செல்லும் சாலையில் பல்வேறு இடங்களில் பல வேகத்தடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள வேகத்தடைகளின் மீது வெள்ளை நிறத்தில் எச்சரிக்கை கோடுகளோ மற்றும் வேகத்தடை அருகில் உள்ளது போன்ற அறிவிப்பு பலகைகளோ வைக்கப்படவில்லை. இதனால் அந்த சாலையை பயன்படுத்தும் இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் கீழே விழுந்து விபத்துகள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சாலையில் உள்ள வேகத்தடையை ஆய்வு செய்து அப்பகுதியில் அறிவிப்பு பலகை மற்றும் வேகத்தடை மேல் வெள்ளை நிற எச்சரிக்கை குறியீடுகளை வரைந்து நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் V&V லா சேனல் மக்கள் சட்ட மையம் இயக்குனர் வழக்குரைஞர் விஜயன் அவர்கள் உதகமண்டலம் நிரந்தர மக்கள் நீதிமன்றத்தில் இது குறித்து பொதுநல வழக்கு ஒன்றை தொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
ஊட்டி தமிழகம் சாலையில் இருந்து ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு செல்லும் வழியிலே வேகத்தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வேகத்தடைகளுக்கு வெள்ளை வண்ணம் பூசாமல் விட்டிருப்பதால் பெரும் வாகன விபத்துகளுக்கு வழிகோலுகிறது. ஏற்கனவே வாகன ஓட்டிகள் அந்த பகுதியிலே விபத்தில் சிக்கி தங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பற்ற சூழல் உருவான நிலையில் குறிப்பிட்ட அதிகாரிகளை சந்தித்து முறையிட்ட பின்பும் கூட உதகை நகராட்சி நடவடிக்கை எடுக்காததினால் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற நிரந்தர மக்கள் நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம், மனு அளித்திருக்கிறோம். அந்த மனு மீதான விசாரணை 28ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதிகாரிகளினுடைய அலட்சியம் பொதுமக்களை பாதிக்கிற சூழல் வந்தால் நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த வழக்கு அமையும் என்று எதிர்பார்க்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.